இந்த ஆறு மணிவரில் தாங்காது சொல்ல வேண்டிய சொல்லி அனுப்பிச்சுடுங்க எந்த நாயுட எனக்கு தண்டி கொடுத்தவன் ஒரு தந்தியா கொடுத்திருக்கீங்க ஊரே சேர்ந்து தண்டி கொடுத்திருக்கீங்க அப்ப மேல பாசம் இல்லாதவன் பணமே அனுப்ப மாட்டேங்கிறான்னு

இவன் கட்டி இருக்கிற கோமனமே பத்து ஒட்டு போட்டு தச்சது எனக்கு தெரியாம இவங்க தேர்தல சொத்து உங்க அப்பாவோட கடைசி ஆசை என்னடா கிளம்பா இவன் இருக்கிறதே வேஸ்ட் இவனுக்கு கடைசி ஆசை வேறயா என்னன்னு சொல்றா மகனே இவ்வளவு நாளைய மனசுல புதைச்சு வச்சிருந்த ரகசியத்தை உங்ககிட்ட சொல்ல போறேன் ஆமா இவர் மனசு பெரிய பொதுகுழி புதைச்சு வச்சிருக்காரு தோண்டி எடுத்து சொல்றா ஊட்டியில ஊட்டியில நாலு பங்களா என்னது ஊட்டியில நாலு பங்களாவா மெட்ராஸ்ல மெட்ராஸ்ல

உங்க அப்பனுக்கு தங்கத்து மேல ஏகப்பட்ட ஆசை வீட்டுக்கிட்டு இருக்க உயிரை காப்பாத்தணும்னா தங்கத்தை அரைச்சு வாயில ஊத்தணும் யார் அவன் என் டாடி என்ன எவ்வளவு பெரிய சொத்துக்காரர் ஆக்கி இருக்காரு அவருக்கு போய் அரைச்சு ஊத்துறியா கரைச்சு ஊத்துக்கடா இந்த புரியுடா இந்த புரிய இந்த தங்க பிஸ்கட் துபாய் இருந்து கொண்டு வந்து போய் அரைச்சு எடுத்துக்கா போடா இந்த துபாயில இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிங்களோ உங்க கையாலயே ஊத்துங்க டேய் அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாதுடா என் டாடி கிட்ட தங்க தண்ணி ஊத்துறேன்

போட்டு உன்னை அடக்கம் பண்றது கூட ஆடலடா உன்னை காலை புடிச்சு முழு வரைக்கும் நானே தரத்தர எடுத்துட்டு போறேன்டா எவனுக்கோ வெட்டி வச்ச குழி எங்க அப்பனுக்கு யூஸ் ஆகுது இனிமேல் சொத்து சேர்த்து வைக்காத அப்பனுக்கு எல்லாம் இதாண்டா கேது போட நீ செஞ்சது நியாயமா எது வெட்டியானுக்கு காசும் தராம நீயே குழி வெட்டி உங்க அப்பன சுடுகாட்டுல புதைச்சிய அது வேணும்னா சொல்லுங்க அந்த நாய குளிக்கல் இருந்து இப்பவே வெளியெடுத்து போடுறேன் இருந்து கொண்டு வந்த ரெண்டு லட்சத்தை ஊர் ஜனங்க ஒப்பாரி வச்சு புடிக்கிட்டாங்க கையில கால போட்டிருந்த தங்கத்தை அம்மியில வச்சு அரைச்சு அந்த நாய்க்கு குடுக்காங்க அத அந்த நாய் கட கடனு குடிச்சு செத்து போயிட்டான் இந்த நிலமையில என்னையும் அந்த புணத்தை ஊர் ஜனக்கு விட்டுட்டு ஓடி போயிட்டானுங்க அந்த புணத்தை அங்கேயே விட்டுருந்தா ஊரே நாரி ப்ரேக் நோய் வந்திருக்கு அதனால எங்க அப்பா புணத்தை தர தரானு சுடுகார் வரைக்கும் எடுத்துட்டு போய் நானே குழி வெட்டி பொரிச்சேன் அதுல என்ன தப்பு அதுதான் தப்பு உன்னால வெட்டி அங்க கொச்சிட்டு போயிட்டான் ஆயிரத்து ரூபா அவராலும் கேட்டு இல்ல நீயே வெட்டியாவலைய பாரு நான் துபாயில வேலை பார்த்தவன் வெட்டியால் வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்பா ஆயிரத்தூறு கட்டு புகை ஜாஸ்தியா இருக்கு கொஞ்சம் குறைச்சுக்கங்க எவ்வளவு குறைச்சுக்கிறது ஆயிரத்தி ஒண்ணு குறைச்சுக்கங்க நீ சரிபட்டு வரமாட்ட இனிமே நம்ம ஊருக்கு நீ தான் வெட்டியா இந்த அப்படி சரி கொண்டா பஸ்ட் பாடியா ஒன்ன தான் நான் எதிர்பார்க்கறேன் இதுதான்மா நம்ம வீடு பாத்தியாரையா என்ன தெரியுதா யாரு நல்லா பாருங்க நான் தான் தினாரு உங்ககிட்ட படிச்சுனே அடையே அஞ்சாம் கிளாஸ்ல அஞ்சு வருஷம் ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி படிச்சு பையனா நீ ஓ

இந்த அமைதியான கிராமத்துல ஓ என் கடைசி காலத்தை நிம்மதியா கழிக்கணும் ஓ ஓ அது மட்டும் இல்ல இந்த ஊர்லயே என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க ஓ ஓ இந்த ஊர்ல உங்க பொண்ணுக்கு கல்யாணமா ஏன்பா ஊர்ல ஏதாவது பிரச்சனையா பிரச்சனையே இல்லாத ஊரு இந்தியாவிலேயே இந்த ஒண்ணுதான் உன் பொண்ணுக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணு பத்திரிக்கையை அடிச்சு பாரு ஓ ஹோ நடந்து வருது அம்மா போயிட்ட என்ன பத்த அப்பா போயிட்டியே அப்பா அம்மா ரெண்டு பேரும் போயிட்டாங்களா பாவை இருக்கு என்ன பத்தா போயிட்டியே

இந்த அம்மா செத்து போயிட்டாங்க இந்த அப்பா லேசு இந்த அம்மாவை கட்டிக்கிட்டாங்க இந்த அம்மாவை கட்டது இந்த அப்பன் செத்து போயிட்டான் இந்த அம்மா லேசு பட்டவனா இந்த அப்பட கட்டிக்கிட்டாங்க இந்த அப்பன் லேசு பட்டவனா அப்பா அம்மா கதைய இன்டர்நேஷனல் ரேஞ்சுக்கு சொன்னவன் நீ ஒருத்தன் தான் இதுக்கு மேல உன் கதையை சொல்ல வேண்டாம் நீ எப்படி போறது வேணா நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஆமா என்ன பத்தி கேக்குறீங்களே நீங்க யாரு நான் தான் இந்த ஊருக்கு புதுசா வந்த வெட்டியா அப்ப பழைய வெட்டியா டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்களா ஆமா அது பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகம் ஊர் ஊருக்கு டிரான்ஸ்பர் பண்றாங்க

என்னடா வெறும் பாட மட்டும் தூக்கிட்டு இருக்கீங்க பாடி எங்க பாடி ஏண்டா இந்த பாடிக்கு ரெண்டு மூங்கி கம்பு மூணு மாலை முப்பது பேர் கூடவா எங்க செத்தாரோ அங்கிருந்து உப்பு ஊதி விட்டா குடிக்குள்ள வந்து போறா ஐயோயோ ராஜ நடப்பியே எப்பதான் பாக்க போறோம் பக்கத்துல ஒரு குழி வெட்டி வைக்கிறேன் படுத்துக்கிட்டு அப்பப்ப பாத்துக்கிட்டு கெட் அவுட் கெட் அவுட் மேன் கெட் அவுட் இது எதுக்கு குடிக்கொள்ள கொண்டு போய் செலவு பண்ண போறியா தூக்கி எறிகிடா அப்பாடா இந்த எலும்பு கூட புதைச்சதுக்கு கோட்டர் அடிச்சுட்டு குப்புறப்படுத்தா தான் சரியா வரும் பா ஓ இப்ப தர இவனை புதைச்ச அதுக்குள்ள எப்படி வெளியே வந்தா அண்டர் கிரவுண்டுக்கு பிறந்திருப்பான் போல்

ஆண்ணன் ஓடவே படுக்கி வச்சறேன் ஆமா ஒரு 250 கொடு இங்கிலீஷ் பேப்பர் குடுடா இங்கிலீஷ்னா அடடடா நாगरिकமில்லாத இந்த கேரவேல் இருக்கிறது மொத்த நூரே பேர் தான் எது கேட்டாலும் இல்ல இல்லன்னு சொல்றீங்களேடா மொத்தமா செத்து செத்துதுரேங்கடா எனக்கு டிக்கெட் சார்ஜ் கிடைச்சா நான் துபாய் போவேன்டா ஐயோ துபாயில லைஃப் எப்படி என்ன நான் என்ஜாய் பண்ண ஈவினிங் நேரத்துல அந்த ஒட்டகத்து மேல ஏறிட்டு பேர்ச்சமலைக்கு తిருந்து துபாய் நகரை சுத்தி வரும்போது எல்லாரும் என்ன பார்ப்பாங்க எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன் ஏதாவது குடுடா இந்தாயா இருபத்தஞ்சு ஐம்பது எழுபத்தஞ்சு ஐம்பது இருபத்தஞ்சு இருபத்தி என்னையாச்சு ஆச்சு கணக்கு தான் இடிக்குது என் கணக்கு கரெக்டா இருக்கு ஆல்ரெடி நீ டூ லேட்டு கிளம்பு உன் டேட் ஆஃப் பர்த் எனக்கு தெரியும் கிளம்புடா இந்த மாதிரி நேரத்துல நீ எல்லாம் அனுசரணையா நடந்துக்கணும் நீயே புறப்பட்டு சுடுகாட்டுக்கு வந்து என்ன ஏதாவது பண்ணுங்க சொல்லணும் ரேஷன் கார்டே கிடைக்க மாட்டேங்குது கிளம்புடா இல்றான் எங்கடா குடும்ப குடும்பமா புறப்பட்டு நீங்க பஞ்சம் பிழைக்குமா அதுக்காக போகலண்ண நம்ம ஊரை தான் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சுல்ல அப்புறம் எப்படி வாழ்றதா அதான் கிளம்பிட்டோம் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சா பதினெட்டு பட்டி ஒன்னா சேர்ந்து இருக்கும் போது நீ என்ன செஞ்ச அணுகுண்டு செஞ்சு அயல் நாட்டுக்கு வியாபாரம் பண்ணியா இல்ல இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பெருக்கி காட்டினியா செஞ்ச நீ சொல்ற இந்த ஊர்ல ஒன்னால பிச்சு எடுக்க முடியல சரி இந்தியா பூரா போய் பிச்சு எடுங்க ஆனா சாகுனா இந்த ஊர்ல வந்தா சாகணும் ஏன்னா நான் துபாய் போகணும் உங்கள உங்களை நம்பித்தாண்டா இருக்கிறேன் சீக்கிரமா வா

வெட்டின குளிக்கு நீ பணத்தை குடிச்சே ஆகணும் பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க போனமே நான் பணம் கொடுக்க மாட்டேன் ஏண்டா இந்த இருபத்தஞ்சு பைசா வச்சிட்டு நீ என்ன அமெரிக்காவா போக போற இந்த போனமே இத நெத்தியில ஒட்டிட்டு நான் வெட்ட குளியில போய் படத்துக்க பின்னாடியே வர்ற போ பாடி இப்பவே நான் தடிக்க ஆரம்பிச்சிருச்சு சுடுகாடு வரைக்கும் தாங்காது போல் இருக்க நாகு நாகு என்ன தெரியல நாகு நான் தான் மிஸ்டர் தினார் சமீபுரம் துபாய் ஆஹ் என்ன படிக்க வைக்க முடியாது சொன்ன எங்க அப்பன நம்பாம நான் பம்பாய் போய் துபாய் போய் எங்க அப்பா செத்து போய் நான் சுடுகாட்டுக்கு போய் இப்ப என்ன ஆச்சு போச்சு போச்சு எல்லாமே போச்சு நீயும் காட்டல நானும் காட்டல என்ன நீ மலங்காட்டல நான் சுடுகாட்டல உன்கிட்ட வரவன்ன நீ அடிக்கிற வெட்டுற என்கிட்ட வர நான் எரிக்கிறேன் புதைக்கிறேன் எவனோ போயிட்டான் அட்டாச்சான் இந்த ஊர்ல இறுக்க மாட்டேங்குறானுங்க இப்பதான் ரெண்ட எரிக்க ரெண்ட புதைச்ச அதுக்குள்ள ஒருத்தன் புட்டு எப்படியோ நம்ம கலெக்ஷன் இடையா நான் துபாய் போனேன்

நீ அங்கெல்லாம் காகிட்டியா பொம்பளைங்க சொன்னா உடனே திருந்திடுவீங்களே இது பாரு அடிபட்டது வலிக்கு ஊசி வேற போட்டிருக்க இந்தா இதுல உனக்கு கா எனக்கு முக்கா இத நீ குடிக்கலா உன் கூட நாக்கா பண்ண பாட்டில் நல்ல பையல்ல குடி கடகடமா எவனும் செதறி தேக்கான பொறுக்க வந்துட்டான்பா அட வாழ்பா இந்தாங்க பாட்டில் பாட்டில் வேண்டாம் பணத்தை மட்டும் கொடுங்க இனிமே நான் குடிக்க மாட்டேன் நான் நினைச்சத முடிக்கிற வரைக்கும் குடிக்க மாட்டேன் கேசுமா நீங்க குடிக்கலன்னா உங்க அப்பா தூக்கல தூங்குறது ஞாபகம் வரும் அப்புறம் நீங்க மனுஷனாவே இருக்க மாட்டீங்க சும்மா இந்த பாருங்க என்னை கட்டாயப்படுத்தாதீங்க நான் குடிக்கிறத நிறுத்தணும் சீக்கிரமா அவனை கொலை பண்ணனும் அது வரைக்கும் நீங்களே நான் கூப்பிட்டா மட்டும் வந்தா போதும் ஓ பாரு என்ன குண்டு இருந்துச்சு அதெல்லாம் எங்க குடு மொத்தமான ஒத்தாள் குடிச்சிக்கார கொண்டா ஆனா குடுப்பாடா போ என்ன சேரி ஏ ஏன் அப்படி குடி குடின்னு அணைற நான் என்னப்பா பண்ணுவேன் எங்க தாத்தா குடி எங்க அப்பா தூத்துக்குடி எங்க அம்மா பரமக்குடு எங்க சொந்த பந்தமெல்லாம் காரைக்குடி நானும் பெருங்குடி மொத்தத்துல எங்க பரம்பரை தமிழ் குடி நான் எவனோ புத்துக்கிட்டான் குடிக்க விட துபாய்க்கு போறதுக்கு என்ன வழி இந்த ஊர்ல எந்த நாயும் நம்மளை நம்பி பணம் தர மாட்டேங்குறான் வாரத்துக்கு ரெண்டு பணம் தான் வருது அதுவும் அனாத பணம் வருமானம் கம்மி பணவாடையே அடிச்சிட்டு மூக்குல புனவாட அடிக்குது எத்தனை நாளைக்கு தாங்கிக்கிறது வாடா போன புரோக்கர் துபாய் போறதுக்கு ஒரு வழி சொல்றான் என்ன மதிச்சு கேக்குறேன் சொல்றேன் இந்தியாவின் ஐந்தாம் திட்டம் எரா திட்டம் தேக்குமர திட்டம் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆமா கேள்விப்பட்டிருக்கேன் அதே மாதிரி சுடுகாட்டுல சொர்க்க நரக திட்டம் ஒண்ணு வச்சிருக்கேன் அப்படியா என்ன திட்டம் சொல்லு புனங்க எல்லாம் கேட்டுருமே ஆமா இதெல்லாம் புறம்போக்கு போனங்க காதை கொடுங்க ஏன் உங்ககிட்ட காது இல்லையா காது இருக்கு சொல்ல முடியாத சொல்லு இதுதான் திட்டம் என்னை வாழ வைக்கும் மனங்களே வருங்கால பிணங்களை உங்க எல்லாரையும் கும்பிடுற நம்ம ஊர் அரசியல்வாதி செத்தா சந்தன கட்டையில வச்சு எரிக்கிறாங்க சென்ட ஊத்தி புதைக்கிறாங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க யாராவது செத்தா வெறும் நூறு ரூபாய் வச்சு காரியத்தை முடிச்சிடறானுங்க அவங்களுக்கு ஒரு நியாயம் உங்களுக்கு ஒரு நியாயமா இத போக்குறதுக்கு அருமையான திட்டம் ஒண்ணு நான் வச்சிருக்கேன் இந்த திட்டத்தை நான் அமெரிக்காவில் சொன்னாங்க கனடாவில் சொன்ன கங்கராச்சுலேஷன் பண்ணாங்க பிரான்ஸ்ல சொன்ன பிளாட் ஆகிட்டாங்க உடனே நீங்க இந்த திட்டத்துல சேருங்க நீங்க செத்தீங்கன்னா உங்க பொணத்தை ஹெலிகாப்டர் தூக்கிட்டு போய் எரிப்பேன் தற்கொலை பண்ணிட்டு செத்தீங்கன்னா பென்ஸ் கார்ல கொண்டு போய் புதைப்பேன் இந்த திட்டத்துக்கு வேர்ல்டு பேங்க் எனக்கு ஹெல்ப் பண்றதா பிராமிஸ் பண்ணிருக்கு அதனால இந்த திட்டத்துல சேர்றதுக்கு அட்மிஷன் பீஸ் ஆஃப்டர் ஆல் ஹண்ட்ரட் ரூபீஸ் அதாவது உங்க பாசியில சொன்னா தலைக்கு நூறு ரூபாய் சீக்கிரம் வாங்க உங்களுக்கு எல்லாம் ஆயுஷ் கம்மி வாங்க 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 வாங்க

என்ன விளையாட்டு என்ன விளையாட்டு இது அப்டி விளையாடு கம்பு விளையாடு கல்லோட விளையாட்டு நீ மனுஷ இல்லடா எனக்கு சேர வேண்டிய பொண்ணுண்டா

அவன் அட்ரஸ் கொடு அந்த நாள் எங்க இருந்தாலும் நான் கலெக்ட் பண்ணி தரேன் தர கிளின்டன் வாஷிங்டன் டிசி இவர் வந்து உங்ககிட்ட மாடு வாங்கிட்டு அது வச்சாரா அதுவும் ரெண்டாயிரம் ரூபாய் நான் என்ன பொய்யா சொல்றேன் உலக நாட்டுக்கெல்லாம் அவரு கடந்து உங்ககிட்ட வந்து அவரு கடன் வாங்கினாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் அவர் எல்லா பிரச்சனையும் விட்டுட்டு உங்ககிட்ட வந்து கடன் வாங்கினாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் என்னால நம்பவே முடியலையே நான் என்ன பொய்யா சொல்றேன் நீ பொய்யே சொல்லல எல்லாம் மெய் தான் சொல்றேன் இப்படியே நேரா போய் ரைட்ல திரும்பினா அங்க ஜான் மேஜர் சந்து வரும் அங்க சதாம் உசேன் ஒருத்த உட்கார்ந்து இருப்பான் அவங்க போய் கேளு பிரச்சனை பத்தி ஃபுல் டீடைல் கொடுப்பான் இந்த வச்சுக்கோ சரிங்க போய்க்கோ குட் பை அடிச்சு துவச்சிட்டாங்க எதுக்கு அந்த ஆள் இங்க இல்லையா அமெரிக்காவில இருக்காரா நான் இத முதல்லயே சொன்னா நீ என்ன நம்பவா போற வாங்குன அடியில உடம்பு இருக்கிற நாற்பத்தி ரெண்டு ஜாயிண்ட் காயிட்டு போச்சு உண்மையாவா சொல்ற நான் என்ன பொய்யா சொல்றேன் நீ பொய்யே சொல்ல மாட்டேன் பொய்யேதான் சொல்லுவேன் நாப்பத்தி ரெண்டு இல்ல ஜாயிண்ட் நாப்பத்தி மூணு நாப்பத்தி ரெண்டு அவங்க உடைச்சிட்டாங்களா கொஞ்சம் திரும்பி நில்லு அந்த ஒண்ணா

அதே மாதிரி மனுஷேன் இருந்தா என்னைக்கா ஒரு நாளைக்கு மண்டுக்கு போயிட்டு ஆகணும் ராஜா அழுதுரா அழுடா அழுடா அழுடாடா பெத்து எடுத்தவாதா என்னையே தத்து கொடுத்து போட்டா ஆறாரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ அம்மா அம்மாவென்றழைக்காத உயிரும் உண்டோ அம்மாவென்டோ அம்மாவென்றாண்டா அம்மா ஏண்டா நானும் ஒரு பாயி வந்துடுறேன் நான் ஒரு பாட்டு போறதுக்கு அக்கம் பக்கம் என்ன சத்தம் அது ரெண்டுதடி கண்டுபிடி என் சந்தோஷம் உங்களை சும்மா போறதுல என்ன மாட்டேன் சொன்னா கேடுற முடிஞ்சாட்டுது என்ன விளையாட்டுது என்ன விளையாட்டுது ஓலி விளையாடு குண்டு விளையாடு என்ன கோடாளி விளையாட்டு இந்த மாதிரி புது விளையாட்டுலாம் சொல்லி தராது தெரிஞ்சதா இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கான

இவன் எப்படா சார் மணி நேரம் இனிமே நீங்க உயிரோட பாக்க முடியுமா செத்தவன ஒரு மணி நேரம் வீட்டில் வச்சு வந்தா என்னடா இருக்கும் இருக்கும்போது ரொம்ப சொல்ல பண்ணிக்கிட்டு இருந்தான் உடனே சரி எனக்கு தேவையில்லை அனுப்புவா நரகத்துக்கு அனுப்புவா சொர்க்கத்துக்கு எவ்வளவு எட்நூறு நரகத்துக்கு நானூறு ரூபாய் இதுல ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு இவனை சொர்க்கத்துக்கு அனுப்பாம நரகத்துக்கு அனுப்பாம எங்கயாவது அந்த விட்டுருங்க வெயிட் பாடி மேல எனக்கு டவுட்டா இருக்கு பாடிய நான் செக்அப் பண்ணிக்கிறேன் நான் உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தர்றேன் பாடிய சுடுகாட்டு இருந்து வெளிய எடுத்து ஓடி போயிரு ஏங்க இவன் பேச எனக்கு பிடிக்கல அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் இந்த பேசுக்கு எல்லாம் நான் மம்பட்டி எடுத்து குடி வெட்ட முடியுமா இவன் பேர் இங்கே போச்சிருங்க இங்கே போச்சா இவன் எனக்கு சொல்ல கொடுப்பாண்டா கூடுதலா பணம் என் நிலமும் உனக்கு புரியல நான் துபாய்க்கு டிக்கெட் வச்சு இந்த பணம் நான் லேட்டா போய்கிறேன் தயவு செஞ்சு எடுத்துட்டு போயிருங்க நீங்களே சொல்லிட்டு ஒன்னா கேளுங்க பண்ணுங்க